Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நட்புக்காக. பொதுவாக கல்யாணத்தில் மொய்யெழுத உக்காந்தாவே இந்த பிரச்சனை வரும் போல. இவருக்கும் இந்த பிரச்சனை வந்தது. ஆனால் இவரோட நண்பன் செய்த செயல் கண்டிப்பாக எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சிருச்சு. கேட்போமா? நட்புக்காக. நான் அப்பவே நினச்சேன், ஒழுங்காய் ஒரு பத்து நூறு ரூபா நோட்டுகளை சரியாக என்ன துப்பு இல்லாத நீங்கள் மொய் எழுத உட்கார்ந்த போது எனக்கு தெரியும் ஏதாச்சும் தப்பு நடந்துடும்னு. இப்போ சுளையாய் ஆயிரத்தி அறநூறு ரூபாய் கணக்கில் குறையுதுன்னு என்கிட்டே பணம் கேட்குறீங்களே, உங்களை என்ன செய்யறது? நான் மதுரைக்கு வர்ற போதே இங்கே அழகான பித்தளை மீனாட்சி குத்து விளக்கு கிடைக்கும், வாங்கிட்டு போகலாம்னு ஆசையாக ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்தேன். அந்த ஆசையிலே மண் அள்ளி போட்டுட்டு ஆயிரத்தி அறநூறு ரூபாய் கொடுன்னு கேட்குறீங்களே என்று குரலில் அதிர்ச்சி வெடிக்க புலம்பினாள் சரசு. பதறிப்போன சுந்தரம் அறைக்குள் நின்றபடி வெளியே பார்வையை சுழற்றியவாறு, ப்ளீஸ் சரசு, சத்தம் போட்டு பேசாதே, யார் காதிலேயாவது விழுந்துட போகுது என்று அவள் வாயை மூட துணிவு இல்லாமல் தன் வாயின் குறுக்கே விரலை வைத்து மூடி காட்டினான். யார் காதிலே விழுந்தா என்ன, யாராவது நான் ஆசைப்படுற குத்து விளக்க வாங்கி கொடுக்க போறாங்களா என்று தொடர்ந்து ஒப்பாரி வைத்து கொண்டிருந்தாள் மனைவி. நல்ல வேளையாக திருமண சாப்பாடு எல்லாம் முடிந்து திருமண மண்டபத்துக்கு அறைகளில் தங்கியிருந்தவர்கள் அறைகளை காலி செய்துவிட்டு போயிருந்தார்கள். திருமண வீட்டு உறவினர் சிலர் மட்டும் அங்குமிங்கும் நடமாடிக்கொண்டிருந்தார்கள். நண்பன் சொக்கலிங்கத்தின் மகள் திருமணத்திற்கு முதல் நாளே காரைக்குடியிலிருந்து மனைவியுடன் வந்துவிட்டான் சுந்தரம். எத்தனை ஆண்டு பழக்கம்! தொடக்க பள்ளியிலிருந்து கல்லூரி வரை ஒன்றாகவே படித்தவர்கள் சுந்தரமும் சொக்கலிங்கமும். சொக்கலிங்கம் கொஞ்சம் முன்னே பின்னே படிப்பான். ஒன்றிரண்டு ஃபெயில்கள், ஒன்றிரண்டு அரியர்ஸ் என்று கொஞ்சம் பின்தங்கியிருந்து நண்பனை எட்டி பிடிப்பான் சொக்கலிங்கம். சுந்தரம் படிப்பில் கெட்டிக்காரன். எப்போதும் வகுப்பில் முதல் மாணவன். நல்ல மதிப்பெண் வாங்கி தேறியதால் கல்லூரியில் முதல் குரூப் எடுத்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பட்டதாரியாக பிஎட் முடித்து ஆசிரியராகி விட்டான். தொடக்கப்பள்ளி ஆசிரியரான மாணிக்கத்திற்கு தன் மகன் சுந்தரம் உயர்நிலைப்பள்ளி ஆசிரியரானதிலேயே பெரும் மகிழ்ச்சி. வாத்தியார் பிள்ளை மக்கு என்கிற பழமொழியை என் பிள்ளை பொய்யாக்கிட்டான் என்று நெஞ்சை நிமிர்த்தி கொள்வார் அவர். பிஏ தேறுவதற்குள்ளேயே பாதி கஜினி முகமது ஆகிவிட்ட சொக்கலிங்கம் அலைந்து திரிந்து கடைசியாக ஒரு அரசாங்க அலுவலகத்திலேயே எழுத்தர் வேலையை பிடித்து விட்டான். கால் காசு உத்தியோகம் என்றாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் என்பது வேலையில் சேர்ந்த பிறகுதான் அவனுக்கு புரிந்தது. தாலுகா அலுவலக பியூனாக இருந்த முனியாண்டிக்கு பெரிய ஆதங்கம். என் புள்ளை காலேஜ் படிப்பு படித்து பெரிய கலெக்டராக வருவான்னு நினைச்சேன், கடைசியில ஒரு கிளர்க்கா தான் வர முடிஞ்சது என்று பெருமூச்சே விடுவான் அவன். நடுத்தர வர்க்கத்திற்கு மேல் போக முடியாமலும் கீழே தாழ்ந்து விடாமலும் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நண்பர்களுக்கிடையே நட்பு மட்டும் உயர்தரமாகவே நீடித்து நின்றது. ஒருவன் காரைக்குடியிலும் இன்னொருவன் மதுரையில் இருந்தாலும் தொடர்பு விட்டு போகாமல் இருந்தது. சொக்கலிங்கம் தன் மகளுக்கு திருமணம் நிச்சயமானதும் மனைவியோடு நேரே சுந்தரத்தின் வீட்டுக்கே வந்து அழைப்பு கொடுத்தான். சுந்தரம், மேலமாசி வீதியிலே ஆறுமுக மண்டபத்திலே தான் கல்யாணம். அதிலே தங்கறதுக்கு நாலஞ்சு ரூம் இருக்கு. அதிலே உனக்கு ஒரு ரூம் ஒதுக்கி தந்துடுறேன். ஒய்ஃபோடு முதல் நாளே வந்துடணும் என்று கேட்டுக்கொண்டான் அவன்.
அப்படியே சரசுவோடு திருமணத்திற்கு முதல் நாளே மண்டபத்திற்கு வந்து தங்கிவிட்டான் சுந்தரம். வந்ததிலிருந்து நண்பனுக்கு கூடமாட ஒத்தாசையாக இருந்தான். திருமண நாளன்று காலையில் ஒரு பெட்டியும் நோட்புக்கையும் சுந்தரத்திடம் கொடுத்தான் சொக்கலிங்கம். சுந்தரம் தாலி கட்டுற முகூர்த்தம் முடிஞ்சதும் நீயே முகப்பிலே மொய் எழுத உட்கார்ந்துடு. என் சொந்தக்காரங்களை நம்ப முடியாது. என்னோட வேலை செய்யற கிளர்க்குகளை அதுக்கு மேல் நம்ப முடியாது. சுனாமி நிவாரணத்திலேயே கமிஷன் சுரண்டிடுவானுங்க. நீயே உட்கார்ந்து எழுது என்று ரகசியமான குரலில் அறைக்குள் வந்து அவன் சொன்னபோது சுந்தரத்தால் மறுக்க முடியவில்லை. சரசு சொன்னது சரிதான். சுந்தரம் படிப்பில்தான் கெட்டிக்காரனே ஒழிய பண விஷயத்தில் ரொம்ப வீக். ஒரு நோட்டுக்கட்டை அவனிடம் கொடுத்து என்ன சொன்னால் எண்ணுகிற ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கூட்டுத்தொகை வரும். அவள் பயந்தபடியே ஆகிவிட்டது. திருமணத்திற்கு வந்தவர்களெல்லாம் சொக்கலிங்கத்தின் அந்தஸ்துக்காக நூறு, இருநூறு, ஐநூறு என்று மொய் எழுதினார்கள். கூட்டமாக முனண்டியடித்து கொண்டு எழுதும்போது யாரோ நாலைந்து பேர் பெயர்களை சொல்லி எழுத வைத்துவிட்டு பணம் கொடுக்காமல் ஏமாற்றிவிட்டார்கள். அந்த நெருக்கடியில் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் குறைந்து விட்டது. கடைசியில் தான் தெரிந்தது அவனுக்கு. சரசுவுக்கு ஆத்திரம் சூடாகி கொதித்தது. ஆத்ம நண்பருக்கு உதவி செய்யணும்னா அதுக்கு வழியா இல்லை? சமையற்கட்டிலே போய் மேற்பார்வை பார்க்கலாம். அல்லது வரவேற்பறையில நின்று வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வைக்கலாம். அல்லது பந்தியில நின்று சாப்பிட்றவங்க கிட்ட சாம்பார் வேணுமா, மோர் வேணுமா, பாயாசம் போட சொல்லவான்னு விசாரிச்சுட்டு நிற்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு மொய் எழுதுகிற இடத்துல நீங்கள் உட்காரலாமா? மொய் எழுதின தொகையை கூட்டினதுல ஆயிரத்தி அறநூறு குறையுதுன்னு உண்மையை சிநேகிதர்கிட்ட சொல்ல முடியுமா? மற்றவர்களை எல்லாம் நம்பாமல் தானே உங்களை நம்பி உட்கார வச்சார். இப்போது பணம் குறையுதுன்னு சொன்னா மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ப்ளீஸ் சரசு, மெதுவாய் பேசு. வெளியே யார் காதிலேயாவது விழுந்துட போகுது. தயவு செஞ்சு நீ கொண்டு வந்திருக்கிற பணத்துல ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடு. மொய் பணக்கணக்கை அவன்கிட்ட கொடுத்துட்டு ஊருக்கு கிளம்பலாம். அப்புறமாய் நீ சொல்ற அந்த மதுரை மீனாட்சி குத்து விளக்கை வாங்கிக்கலாம். மதுரையும் பித்தளை விளக்கும் எங்கேயும் போயிடாது. ஆனால் ஆயிரத்தி அறுநூறு இல்லைன்னா என் மானமும் மரியாதையும் போயிடும் சரசு என்று மெலிந்த குரலில் கெஞ்சினான் கணவன். ஆமா, மதுரையும் குத்து விளக்கும் இங்கே தானே இருக்கும். ஆனா நாம தான் காரைக்குடியிலே இருப்போம். உங்களை கட்டிக்கிட்டு நான் என்ன பெருசா ஆசைப்பட்டேன்? ஒரு மீனாட்சி குத்து விளக்கு வாங்கி பூஜை அறையில வச்சு கும்பிடலாம்னு ஆசைப்பட்டேன். அது கூட நிறைவேறலை என்று பிரலாபித்து கொண்டே தன் கைப்பையிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபாயை எண்ணி எடுத்து கொடுத்தாள் மனைவி. அதை பெட்டிக்குள் வைத்து மொய் எழுதிய நோட்புக்கையும் சொக்கலிங்கத்திடம் சேர்ப்பித்தான் அவன். சுந்தரம், ரொம்ப நன்றிடா. சின்ன வயசுல இருந்த சிநேகிதத்தை மதிச்சு இங்கே வந்து கல்யாணத்துக்கு ரொம்ப ஒத்தாசையா இருந்தியே என்று நன்றி உணர்ச்சி விழிகளில் ஈரமாக கசிய நண்பனுக்கு தாம்பூலப்பை எவர் சில்வர் வாளியில் பழம் பலகாரம் எல்லாம் வைத்து கொடுத்து அனுப்பினான் சொக்கலிங்கம். ஒரு மாதம் கழித்து திடீரென்று காரைக்குடிக்கு வந்தான் சொக்கலிங்கம். மகிழ்ச்சியோடு சுந்தரமும் சரசுவும் அவனை வரவேற்று உபசரித்தார்கள். அடுத்த வாரம் கார்த்திகை திருநாள் வருது இல்லையா, அதுக்காக என் மகளுக்கு பித்தளை குத்துவிளக்கு கொடுக்கலாம்னு தோணுச்சு. கடையில வாங்கிட்டு நேத்து தான் வந்தேன். ஏற்கனவே எங்க வீட்டில் ரெண்டு மீனாட்சி விளக்கு இருக்குப்பா, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டா மஞ்சு. அந்த விளக்கை மறுபடியும் மதுரைக்கு தூக்கி சுமக்க வேண்டாம், உன்கிட்டயே கொடுத்துட்டு போகலாம். நீ இதை பூஜை அறையில வச்சு தீபம் ஏத்தி கும்பிடுவேன்னு நினைத்து கொண்டு வந்தேன் என்று சொல்லிக்கொண்டே தன்னுடன் கொண்டு வந்திருந்த அட்டை பெட்டியை பிரித்தான் நண்பன். அதனுள்ளே இருந்த குத்துவிளக்கின் ஒளியை விட கணவனின் முகம் பிரகாசிப்பதை கவனித்தாள் சரசு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை? அதாவது நண்பனுக்கு மொய் எழுதும்போது எங்கே தகராறு வந்தது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அவர் மனசு கஷ்டப்பட்டிருக்கும், நம்ம மேலே ரொம்ப மரியாதை வச்சுருந்தாருன்னு இந்த நண்பனும் மனைவி கிட்ட காசை வாங்கி கொடுத்துட்டாரு. கண்டிப்பாக அந்த நண்பனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த விஷயம் தெரிய வந்திருக்கும். அதனால தான் பொண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சமாளித்து இவங்களுக்கு அந்த மனைவி ஆசைப்பட்ட அதே குத்து விளக்கையே வாங்கிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.